கணவனை பற்றிட்டு எப்படியோ கண்களுக்கு தட்டுவிட்டுட்டோம். ஆனால் எப்படியா கணவனை பெற்றுள்ள நோக்கத்தோடு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நமது இருப்பிடத்தை நோக்கி விரைந்து செல்ல வேண்டும்.
மாங்கல்யம் எல்லாம் மாதர்கள் வந்தார் பங்கிலை கண்டோ பாவசகுணம் என்பார். பதி போய் உயிர் வாழ்வது பாரில் அவதி என்றோ.
உன்னாயில் தேர்ந்தேடும் அந்நாளிலே, உன்னாயில் தேர்ந்தேடும் அந்நாளிலே, கொண்டோயர் கொண்டு நான் போவேனே என்று போவேனே நீதி வாவேனே கேளாய். உன்னாயில் தேர்ந்தேடும் அந்நாளிலே.
கண்ணில்லா பெற்றோர் உண்ணுதற்காக காய்கனி கொள்ள காட்டுக்கென்னோடு வந்தார். அது யார் முதியோர் களை காக்க ஒருவர் இல்லை.
கட்டுண்ணும் எல்லோருக்கும் காவல் செய்க, கட்டுண்ணும் எல்லோருக்கும் காவல் செய்க, காணுவாய் கர்மத்தை காப்ப அது சுழல் வட்டம் சிவன் அருள் பட்டம். கட்டுண்ணும் எல்லோருக்கும் காவல் செய்ய. கணவனை தேர்ந்து கருதிரும் காரிகையே, உன் ஆயினால் முடியவில்லை. நான்கு தேவரால் வரையப்பட்ட விதியின்படி எவருக்கு விதி முடிந்ததோ அவரை பற்றி கொண்ட சடாசட்டத்தின் கைநீர் வாசனை எனக்கு இப்பொழுது என் இஷ்டமான ஒரு ஜீவனை கொண்டு முடியாது, கொடுக்க முடியாது. உன் பருவதால் முடிந்தது பற்றி கொண்டேன். உன்னுடைய ஆயினால் பாக்கியிருப்பதை கணக்கை அனுசரித்து பின்பு நான் உன்னை பற்றிக் கொள்வேன். இப்பொழுது பற்றி கொண்ட அதிகாரம் எனக்கு கிடையாது. ஆகையினால் நீ மீன் போய் கணவனை செய்ய நியமிச்சடங்களை செய்வாயாக. நீ
ஏமச்சடங்கு நான் செய்யத்தான் போகின்றேன். இருந்தாலும் அதை எப்படி வாங்க வேண்டும்? எங்கே வர, எங்கே வர, எங்கே வர?
உன் கணக்கு செய்ய ஈமைச்சடங்களை செய்ய சென்று விட்டார். நிச்சயம் விளையாடி விட்டார். இப்ப வயசு பட்டத்தை நோக்கி விரைந்து செல்லுவோம்.
கண்ணால் திரும்பி கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா.
எண்ணுவதேனோ எண்ணுவதேனோ இசைவது நானோ, எண்ணுவதேனோ இசைவது நானோ,
புண்ணியம் தானோ உமக்கு புண்ணியம் தானோ, புருஷன் ஆவி கொண்டே கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா.
அப்படியா?
ஐயா.
வேதம் விதித்துட்டேன், வேதம் விதித்துட்டேன், வீணிடம் வராது வீணாயே வாது. போ போ வீணாயே வாது, அப்பா போ.
சினம் கொள்ளலாகாதே கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா.
பெண்ணே, என் உருவமா ஒருவருக்கும் தோன்றப்பட மாட்டாது. பதிவு மகத்துவத்தாலே நேரில் பார்த்தாய். முகத்திற்கு வச்சு இத்தமான வார்த்தைகளை எடுத்து ஓதினேன். ஆகினால் நீ எட்டி வனத்திலே லுற்று நடப்பதை விட்டு விடு வழியா. எட்டி வனத்திலே லுற்று நடப்பதை
இப்போ இப்போவியில் பாதி பிச்சை கொடுத்திடும், இப்போவியில் பாதி பிச்சை கொடுத்திடும், ஏது பாது ஏழைக்கு இறங்கும் ஐயா.
என்ன என்ன உன் நாதன் உயிர் என்று வேற வரம் இங்கு நான் தருவேன், நீ கேட்டுக்கொள். உன் நாதன் உயிர் என்று வேற வரம் இங்கு நான் தருவேன், நீ கேட்டு.
இந்நாளில் மாமன் மாமியார் வெளி முன்பு, இன்னாரும் மாமி மாமியார் வெளி முன்பு நாட காண நல்வரம் தாருமையா.
அப்படியே தெந்தென் அப்படியே தெந்தென் அந்த மையம் தேடி போ. அப்படியே தெந்தென் அப்படியே தெந்தென் அந்த மையம்.
அப்படி என் மாமன் மாமியாருக்கு விழிகள் இல்லாமல் கண்ணை குத்தி காத்திலே விட்டு விட்டார்கள் கொடியர்கள். அவர்கள் கண்கள் இழந்து தெரிகிறார்கள். அவர்களுக்கு கண்கள் கொடுத்து விடுங்கள் என்று கேட்டேன். அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன் என்று சென்று விட்டார். எங்கு சென்று விட்டார்? எங்கு சென்றால் விட மாட்டேன்.
அவள் மாமன் மாமிக்கு கண்ணுளி உண்டா வரத்தை பெற்று சென்று விட்டார். அப்படியே கொஞ்சம் இருங்க, வரம் கொடுக்கும்போது போகக்கூடாது, இதுக்கு முன்னாடி போயிருக்கலாம். ஆகினால மாமன் மாமிக்கு கண்ணொளி உண்டா வரத்தை பெற்று சென்று விட்டான். நிச்சயம் ஆடி வர மாட்டான். நமது இருப்பிடத்தை நோக்கி விரைந்து செல்வோம்.
பாதை பாதையாக ஆடலாக
எங்கு நீ வந்தாய், எங்கு நீ வந்தாய், என்னவை அழைத்தவர்க்கு எங்கு நீ வந்தாய், எத்தனை விதமான புத்தி உமக்கு சொல்லி எங்கு நீ வந்தாய், எங்கு நீ வந்தாய், எங்கு வந்தாய்?
நான் எங்கு வந்தேன், என் உயிர் தேடி ஓடி நான் எங்கு வந்தேன். நாலு மாதம் மாதம் வாழறை நீங்கள் ஆகுமா, நாலு மாதம் மாதம் வாழறை நீங்கள் ஆகுமா. நான் எங்கு வந்தேன், நான் எங்கு வந்தேன், யார் எங்கு வந்தேன்.
பகையன் எழுதிய படிதவராதே, பங்கையன் எழுதிய படிதவராதே, பாரினில் பகை பிராமணனாது, இங்கினி வந்திடிலாகமயேது, எட்டு ரூபம் கல்லங்கமல் எட்டி விரைவாய் இப்போதே நீ எங்கு நீ வந்தாய், எங்கு நீ வந்தாய், எங்கு நீ வந்தாய்?
ஆனாலும் மலி உயிர் அழைத்திடுமே மக்கள், ஆனாலும் பாதி உயிர் அழைத்திடும் எனக்கு அகற்றினான் உடனிருப்பதற்கு போனையின் உயிரையும் கொண்டு போய் எதற்கு, போனைய உயிரையும் கொண்டு போய் எதற்கு, கொஞ்சமும் நஞ்சமாக வஞ்சகமாகதும். நான் எங்கு வந்தேன் என் நாதன் உயிர் தேடி ஓடி, நான் எங்கு வந்தேன், நான் எங்கு வந்தேன்.
உனது மதுரமான மொழிகளை கேட்டு, உனது மதுரமான மொழிகளை கேட்டு உளமகிழ்ந்தே உன் பதருடை போட்டு கேட்டு வேண்டிக்கேன் நீ தரும் எதிர்பார்த்து இப்பொழுதை பற்றி கொள்ளு அப்பொருளை சொல்லி காட்டி அத்தி செய்கிறேன். அகவேறு ஏதுமாற்றி அரண்மனை தந்தாகவே அத்தி செய்கிறேன். படே உனது மதுரமான வசனை நீ மறக்க செய்தது மெச்சினேன் மெச்சினேன். உன் கணவனை கொடுக்க முடியாத அந்த அதிகாரம் கிடையாது. ஆகினால் அதை ஒன்றை நீக்கிய விதி இஷ்டமோ இதை மாணவன் கேட்டால் தெரியும்.
என் கணவர் உயிரை மாத்திரம் கேட்கக்கூடாது, என்ன கேட்டாலும் கொடுப்பீர்கள்.
ஆமா,
அதனால் தான் உங்களை எல்லோரும் யம தர்ம ராஜா என்று அழைக்கிறார்கள். யம தர்ம ராஜா எந்த நாதன் உயிர் தாரும், தர்ம ராஜா எந்த நாதன் உயிர் தாரும்.
இதனால் ஆகுமா, இதனால் ஆகுமா, இது வேலை மாதிரி ஆனது என்று
வேதனை போகுமா, என் வேதனை போகுமா? தர்ம ராஜா எந்த நாதன் உயிர் தாரும்.
ஆயிரமே முடிவான
மணவாளனுமாகிய நாயகனாரும் மாறுவோம் அதுவதாமா.
ஆயிரமே முடிவான
மணவாளனுமாகிய நாயகனாரும் வாயிலும் மாதம் தாமா.
யார் என்ன செய்யலாம், யார் என்ன செய்யலாம்?
நீங்கள் தயவு செய்யலாம், தாங்கள் தயவு செய்யலாம்.
அயலார் வர்றால் முடிவானது போய்விடும்.
தர்ம ராஜா எந்த நாதன் உயிர் தாரோ,
நாதனுயிர்த்தான் நாதனுயிர்த்தான் ஏன் உயிர் எடுத்து கொடு கொடுக்க முடியாத அந்த அதிகாரம் சென்று
என் நாதன் உயிர் தனி தருமையா, நாளிலே கண் பாருமையா. நாதன் உயிர் தனி தாருமையா, நாளிலே கண் பாருமையா.
நாடியனை நீ தொடர நானது மாட்டாது,
நான் வருவேன் பின்தொடர்ந்து நாயகமாடாது,
நாடியனை நீ தொடர நானது மாட்டாது.
நான் வருவேன் பின்தொடர்ந்து நானது மாடாது.
மலபடி வந்து விடு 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 போ போ போ.
நான் எங்கு செல்வேன்? எப்படியும் நீங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். என் கணவர் உயிரை நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள். நான் வரம் கேட்கின்றேன், கொடுங்கள் சுவாமி.
எப்படி என்றால்
எனக்கென்று ஒரு வரம்.
இதுவரை வரம் கேட்டது பிறர்க்காக கேட்டிருக்க, உனக்குன்னு ஒரு வரம், இதை கொடுத்துட்டா போயிடுவார்.
ஆமா ஆமா,
நிச்சயமா
நான் கேட்கும் வரம் மாத்திரம் கொடுத்துருங்க. அந்த வரத்தை வாங்கிட்டு உங்க பின்னாடி வந்தேன்னா அப்புறம் கேட்டுக்கோங்க.
அது கேட்கிற வரத்தை கொடுத்துட்டு திருப்பி நீ நிச்சயம் நல்ல பண்ணுமா.
நான் கேட்கவே மாட்டேன். நான் கேட்கறத கொடுத்துட்டீங்கன்னா நான் வரவே மாட்டேன்.
பூலோகத்தில் இப்படி ஒரு பெண்ணை பார்க்கறது புதுமை புதுமை பெண்ணாக இருக்கிறார். இருக்கட்டும், வெம்ப வேண்டாம். கடைசியாக ஆழ்ந்து சிந்தித்து தனக்கென்று ஒரு வாரம் கேட்கிறார். இதை கொடுத்து விட்டால் போயிடுவார் நிச்சயமாக.
கண்டிப்பா ஆ போயிடுவான். நான் ரொம்ப நல்ல பிள்ளை, சொன்னதை செய்வேன். கேட்கவா?
கண்ணீரை தர அப்படின்னு என்ன கேட்க போகிறாய்?
சுவாமி, கட்டிய கணவன் பிரிந்து விட்டார்.
ஆமா,
எத்தனையோ பெண்கள் தான் பெற்ற பிள்ளையை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் கழுத்து புருஷன் போனால் வயிற்று புருஷன் என்று சொல்லக்கூடிய குழந்தையை பார்த்து கொண்டு வாழ்கிறார்கள்.
சொல்ற நியாயம். கழுத்து புருஷன் போனாலும் அந்த வயிற்று புருஷனா தள்ளி விட்டுருவேன்.
கண்டிப்பாக. ஆகையினால் எனக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுத்து விட்டீர்கள் என்றால் என் புருஷனுக்கு பதிலாக என் குழந்தையை பார்த்து நான் வாழ்ந்து விடுகிறேன், சந்தோஷம் அடைகிறேன் சுவாமி.
அதனால முதல்ல தாய் தந்தைக்கு கேட்டேன். இப்போ குழந்தை வைத்து குஞ்சி குழாவை தன்னுடைய கணவனை மறந்துடுவான் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறான்.
ஆமாம் சுவாமி.
குழந்தையை பார்த்தா எல்லாமே மறந்துடுவார்கள் சில பேர்.
ஆமா.
பதினாறு பெற்றுக்கிறோம், பதினாறு செல்வத்தில் ஒரு குழந்தை செல்வம் இருந்தால் தான் அந்த குடும்பத்துக்கே மகிமை.
குழலிது யாழினிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
சரி, நல்ல வர யாருக்கும் தெரியக்கூடாது.
யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன், இல்லாட்டி எல்லா பொம்பளையிலும் வந்துருவாளுங்க.
சொல்ல நீ நீ நானும் நீ ரெண்டு நம்மளை தவிர யாரும் இருக்கிற வர வட்ட பூச்சி விழுவதாக இருக்கிறது.
வரங்கக்கா, நம்ம ரெண்டு ரசிக்கு ரகசியம் ம் சொல்ல மாட்டேன்.
இருபத்தஞ்சு பாலன் ஒன்று நீ ஜனிக்க ஆசை தந்தேன் இனியதல், பாலன் ஒன்று நீ ஜனிக்க ஆசை தந்தேன் இனியதல்.
என் வாழ்வில் புது வாழ்வு கண்டே, என் வாழ்வில் புது வாழ்வு கண்டே, வேறும் எதிர்கொண்டு நிலையாக நின்றே, என் வாழ்வில் புது வாழ்வு கண்டே. வித்தில்லாத சம்பிரதாயம் மேலுமில்லை கீழுமில்லை என்று சொன்னார்கள். கட்டிய கணவனை இன்றி குழந்தை எவ்வழியில் வரும்? என் புருஷனை வைத்துக் கொண்டு, என் கணவரை வைத்துக் கொண்டு, என் காதலரை வைத்துக் கொண்டு குழந்தை வரம் கொடுத்திருக்கின்றார் சுவாமி எனக்கு. இது எப்படி உலக சாத்தியம்? இந்த சந்தேகத்தை நான் அவரிடமே கேட்கப் போகின்றேன். வரட்டும், அவர் எங்கு சென்றார்?
சபாஸ், அவள் குழந்தை வரத்தை பெற்று சென்று விட்டாள். இனிமே நிச்சயம் விளையாடி விட்டாள். நமது இருப்பிடத்தை, நமது கோட்டை ஒழுங்காக தாள் போட்டு நன்றாக ஜாக்கிரதை பார்த்துக்கோ. ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சுவாமி, ஏழு கடலை தாண்டி வர்றேன். ஏழு கோட்டையை அவர் பூட்டு போட்டு அடைச்சு வச்சிருக்காரு. இதெல்லாம் எங்க நியாயம்? ஒருத்தவங்களுக்கு வீடு வாசல் எல்லாமே எல்லாம் தெருவுல குடியிருந்துக்கிட்டு இவருக்கு மட்டும் ஏழு அரமனை. அப்ப எப்படி சொத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க நமக்கெல்லாம் கொடுக்காம. என் கோட்டை கதவுகள் இருந்தால் என்ன? முக்கோட்டை வல்லவர்கள் முன்னடக்க முன் நடந்தவள் இந்த சாவித்ரி.
கோட்டை கதவுகள் பூட்டிருந்தால் என்ன, கோட்டை கதவுகள் பூட்டிருந்தால் என்ன, எந்த கோட்டையாயிருந்தாலும் இந்த சாபத்தை கால் வைத்தால் பட்டு பட்டு என்று திரைத்துவிடும். முக்கோட்டை கதவுகள் திறக்க யமதர்ம ராஜாவிடம் நான் சென்று என் கணவர் உயிரை கேட்க. சுவாமி, நான் தான்
நீயா எங்கு வந்தாய்?
உங்களை பார்க்க வந்தேன்.
எதற்காக வந்தாய்?
நீங்க கொடுத்த சுவாமி,
ஏன் வந்தாய்?
வந்ததை சொல் சீக்கிரமாக.
ஏன் வந்து மீண்டும் மீண்டும் எனக்கு
என் காலெல்லாம் நோகுகிறது. வேலிக்காடு, முள்ளுக்காடு, பருத்திக்காடு, இலை தலை அம்புட்டையும் மிதிச்சு மிதிச்சு ஏழு கடலை தாண்டி ஏழு பூட்டுகளை உடைத்து உள்ள வந்திருக்கேன். என் காலெல்லாம் எப்படி வலிக்குது. ஏன் வந்த, எதுக்கு வந்து எப்படி கேக்குறீங்களே? என்னை பார்த்தா உன் பெத்த புள்ள மாதிரி இல்ல. என்னை பாருங்க, ரெண்டு பேரும் முகம் ஒரே மாதிரி இருக்கு. உங்க மகமா நான் இருக்கேன். என்னை திட்டாதீங்க சுவாமி. தாங்கள் கொடுத்த வரத்தில் எனக்கு சந்தேகம் இருக்கின்றது, ஆகையால் வந்தேன் சுவாமி.
நான் கொடுத்த வரத்தில் உனக்கு சந்தேகமா?
ஆமாம் சுவாமி, சந்தேகத்தை தீர்த்து விட்டு போகவே நான்
என்ன விட்ட சந்தேகம்? என்ன விட்ட சந்தேகம்?
அந்த சந்தேகத்தை
ஒரு மானிட பிறவிக்கு எந்த வியாதி வந்தாலும் இருந்து மனச்சந்தேகம் பெரிய கொடிய வியாதி. சந்தேகம் வந்துருச்சுன்னு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன சந்தேகம்? சீக்கிரமா கேட்டாலும் தெரிந்து.
ஆண்கள் ஆண்கள் மேலே பெண்கள் சந்தேகப்பட்டால் அந்த குடும்பம் ஓடும். ஆனா பொண்டாட்டி மேல எந்த புருஷன் சந்தேகப்பட்டாலும் அதோட அந்த குடும்பம் அவ்வளவுதான். இன்னைக்கு உங்க மேல எனக்கு வந்திருக்குது சந்தேகம். இந்த சந்தேகத்தை தீர்ப்பது தங்களுடைய கடமை அல்லவா சுவாமி?
என்ன சந்தேகம்?
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்ன கேட்க போகிறாய்?
அரக்கு சுரப்பது எது சுவாமி? அறுக்கு சுரப்பது, அறுக்க
அறுக்க அறுக்க சந்தேகம் வந்துட்டு அறுத்துட்டே போயிட்டு இருக்க முடியாது.
அறுக்க அறுக்க சுரப்பது.
அறுக்க அறுக்க சுரப்பது, அறுக்க சுரப்பது தென்னம்பாலை, பணம்பாலை, ஈச்சம்பாலை தெரிஞ்சு விட்ட செல்.
உம் அறுக்க அறுக்க சுரக்கும்.
ம்
ஆஹ் கறக்க சுரப்பது சுவாமி.
எனக்கு இப்ப சந்தேகம் வந்துட்டு இதெல்லாம் கேட்டு என்ன செய்ய போகிறாய்?
நான் என்னம்மா பண்றேன்? ஆட்சி கூட நடத்துவேன்.
இது அப்படிதான் இருக்கு.
ஆட்சி
எல்லாத்தையும் வாங்கிட்டு ஏதோ பண்ண போறேன்னு சதி திட்டம் போட.
அல்ல, அம்மா பட்டணம் வந்தவளுக்கு ஆட்சி நடத்த தெரியாது.
என்ன கேட்ட?
ஆஹ் கறக்க சுரப்பது.
கறக்க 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 சுரப்பது பசும்பால், ஆட்டின்பால், எருமைப்பால் தெரிஞ்சு விட்ட.
கற
போ.
போக முடியாத, எங்க ஊர்ல தானே சந்தேகமா இருக்கு.
என்னம்மா சந்தேகம்? சீக்கிரமா கேள்மா, எனக்கு நேரம் ஆகிறது.
அது வந்து அது வந்து இந்த இது இருக்கு பாருங்க சாமி,
என்ன இது? அது என்ன? அது
சுவிக்க
என்னை பார்க்கும்போது தந்தை என்று சொன்னேன் அல்லவா?
சுவிக்க. ஆமா,
தந்தையிடம் தவறான வார்த்தை கேட்கலாமா?
வேற வழி இல்லை சாமி.
அழு அழு அழுது ஏதோ பண்ண போயிடு.
வேற வழி இல்ல. ஆசிரியர்கிட்ட தானே மாணவி சந்தேகத்தை கேட்க முடியும்.
ஆமா,
வேற எந்த பாட்டங்கிட்ட போய் நான் கேட்க முடியும்?
சந்தேகம் என்ன கேட்க வேண்டியது?
உங்களால வந்த சந்தேகம் உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும். சுவிக்க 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 சுரப்பது என்ன சுவாமி?
கொஞ்சம் கூட நாணம் இல்லாம கேட்கிறாயே. சுயிக்க சிறப்பு தெரிந்து கொள்ள.
எனக்கு வேற வழி தெரியல.
அப்படியே அங்க பாரு, திரும்பி போய் சுயிக்க சிறப்பது
அங்கிட்டு திரும்பிக்கங்க.
சுயிக்க சிறப்பது சிற்றின்பம் காமத்துப்பால் மழலை செல்வம் தெரிந்து கொண்ட அல்லவா? போ.
சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதானே குழந்தை.
ஆமா, அதுல என்னம்மா சந்தேகம்? அதாவது பெரியோரால் திருமணம் நடந்து ஒரு ஆணும் பெண்ணுக்கும் இல்லற வாழ்க்கையினால் உருவாக்கப்பட்டது சிற்றின்பம்.
அதுல ஒரு அந்த சிற்றின்பத்தால் வரக்கூடியது என்ன சுவாமி?
சிற்றின்பத்தினால் புத்திர வாக்கியம்.
புத்திர பாக்கியம் வரும் அல்லவா?
ஆமா, ஆமா,
இதுதானே உண்மை. சிற்றின்பம் சேர்வதற்கு ஆணும் பெண்ணும் தேவை.
ஒன்று கூட ஒன்று சேர.
ஒண்ணு சேரணும்.
ஆ
உலக நீதி இது. என் கணவர் உயிரை தாங்கள் வைத்துக் கொண்டு எனக்கு குழந்தை வரம் கொடுத்தால் இதை நான் எங்கு போய் சொல்வது சுவாமி?
ஆ நமச்சிவாயா, நீதி பாதகனா, தேவை இழந்தேனா?
மாட்டிக்கிட்டா நாராயணா, ஏ மாட்டிக்கிட்டா, ஏ மாட்டிக்கிட்டா, கிட்டா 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 கிட்டா. இது யாராலே வந்தது புள்ளே சொல்லு புள்ளே, இது எவனாலே வந்தது புள்ளே சொல்லு புள்ளே. அட யாராலே இன்னைக்கு யாராலே இப்ப யாராலே வந்தது புள்ளே சொல்லு புள்ளே, இந்த எவனாலே வந்தது புள்ளே சொல்லே புள்ளே புள்ளே.
சாமி, எல்லா நன்மையும் உங்களுக்கே சரி சுவாமி.
ஆஹா, நல்லதே நடக்கட்டும்.
சுவாமி, நான் எதற்கு எம்மப்பட்ட வந்தேன்னு தெரியுமா?
ஆமா,
நீங்க சொல்லி கொடுத்ததை ஒன்னொன்னா நான் கேட்டுக்கிட்டு வந்தேன்.
சரி
அதன் பலன் இப்ப கிடைச்சிருச்சு. இங்க வந்தேன். நாடு நகரங்களை இழந்த என் மாமன் மாமியாருக்கு கண்மொழி கேட்டேன், கொடுத்தாரு.
சரி
நாடு நகரங்களை மீட்டி கொடுத்துட்டாரு. என் தந்தைக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லை, நான் பொம்பளை பிள்ளை தான். போங்க சாமி, சொல்லாமலாம் இருக்க முடியாது. ஆமா, இங்க பாருங்க, வேண்டாம் வேண்டான்றாரு. ஆம்பளை பிள்ளை வேணும், நான் ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கேன் அப்படி சொல்லி என் தன் தாய் தந்தையருக்கு வந்து ஆண் குழந்தை வாரிசு கொடுத்துட்டாரு.
சரி.
இன்புட்டு கொடுத்தாருல்ல, செவனேன்னு போக வேண்டியதானே.
ஆ பிறகு
நான் போய் நைஸா பேசி சைஸா பேசி அவர் மனசை இலக வச்சு அழுதேன் சாமி. நிறைய கண்ணீர் வந்துச்சு, அழுதேன்.
உனக்கா?
ஆமா, இவர் என்ன பண்ணிட்டாரு, போய் வீட்டை பூட்டிக்கிட்டாரு.
ம்,
நான் எட்டு கதவையும் பூட்டிக்கிட்டாரு. நான் பார்த்தேன், நீங்க சொல்லி கொடுத்த காயத்ரி மந்திரத்துல ஒரு பாட்டை போட்டேன்ல, அப்படி பட்டு பட்டுன்னு தெரிச்சிருச்சு பூட்டெல்லாம்.
சரி. ஓ, சரி. ம் ம்,
தெரிச்சவன உள்ள போனேன். குழந்தை வரம் கொடுத்து விட்டாரு எனக்கு.
யாருக்கு
குழந்தை வரம் என் புருஷன் உயிரை வச்சுக்கிட்டு குழந்தை வரம் எனக்கு கொடுத்துட்டாரு.
உனக்கு கொடுத்துட்டாரா?
இதை நான் எங்க
புருஷன் ஒரு அவ புருஷன் உயிர் அவர்கிட்ட இருக்கையில உனக்கு எப்படி புள்ள வரத்தை கொடுத்தாரு?
அது நீங்க தான் கேட்டு இந்த பஞ்சாயத்தை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
நான் கேட்கிறேன். செய்வோம் செய்வோம், கொஞ்சம் பொறு.
என்னமோ தொலைச்சிட்டாங்க கீழே பார்த்து.
யமதர்மா அந்த யமதர்மா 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 என்ன கீழே குந்திட்டு தடவுற?
நம்பினவர் கழுத்து அறுத்து விட்டா கடைசியில. நல்ல பெண் நல்ல பெண் நினைச்சேன், கடைசியில
மாட்டிக்கிட்டே அழகு மயிலக்காரு கட்டி போக்கு ரெண்டாங்கி ஜெயிலு. என்ன யமதர்மா என்ன கீழே குந்திட்டு தடவிட்டு நிக்கிற?
சிவபூசையில கரடி வந்தார். இந்த நேரத்தில் இவர் எங்கட ஒட்டு பிடிச்சி பார்த்தியா?
நான் விட்டு பிடிக்கிறேன், விட்டு பிடிக்கிறேன், ஒண்ணு மாதிரி கிடையாது.
இல்லை நீ அங்கிட்ட எங்க போயிட்டே நினைச்சேன், கடைசியில் அப்படியே ஒட்டு பிடிச்சிட்டே பார்த்துருப்பார். சாமி வேண்டாம், அது இன்னொரு வேண்டாம்,
அதாவது இங்க வா, அதெல்லாம் வேண்டாங்கிறது வேண்டாம். இது பிரம்மமுகூர்த்தத்தில் முடிக்க வேண்டியது. முப்பை வர போறான், நேரம் ஆயிடுச்சு.
அதுதான் தெரிஞ்சு வச்சேன்.
அது போட்டு சாவித்திரி வரத்தை பூரா கேட்ட வரைக்கும் கொடுத்துட்டேன்.
இப்ப என்ன சொல்லு?
கடைசியா குழந்தை வரத்தை கொடுத்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டா. புரிஞ்ச ஒரு நீ வச்சுக்கிட்டு எப்படி புள்ள வரத்தை கொடுத்த?
வாங்க.
புரிஞ்ச எல்லாமே இது வரைக்கும் யாரா புள்ள கொடுத்துருக்கா சொல்லு? புருஷன் எல்லாமே யாரா புள்ள கொடுத்துருப்பா?
நல்ல நல்ல வார்த்தை.
இல்லையா இல்லையா?
நீங்க அவர் கணவன் ஒரு அப்பா எனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டா சீர்க்க சுமங்கலி பவன் ஏன் நீங்க சொன்னீங்க?
ஆ ஆமா சொன்னேன், சொன்னதில் அர்த்தம் உண்டு.
எங்க சொன்னேன் ஐயா, அதாவது நாம் தான் பெரியவன் நம்ம நினைக்கக்கூடாது.
ம்
நீங்க எல்லாம் நான் பெரியவன் நினைச்சிட்டு இருக்கலாம்.
சரி,
அது ஒரு பெண் பூலோகத்தில் பிறந்த நம்மளுடைய கற்பின் மகிமையால் நாம் இருவரையும் வென்று விட்டான். அதான் கற்பித்தான் உலகில் சிறந்தது. ஆண்களுக்கு எடுத்து காட்டுதலாக ஹரிச்சந்திரன் சொல்லக்கூடிய வீரவாடம் கொண்டு சத்தியவாங்க புறப்பட்டேன். உலகில் ஒருவன் சத்தியவந்தனாக நிலைத்தான் அவன்தான் ஹரிச்சந்திரன். ஆகையினாலே இவருடைய கற்பின் மகிமையை சோதிப்பதற்காக இந்நாடகத்தை ஆடினோம். கற்பித்தான் உலகில் சிறந்தது. ஆகையினாலே பக்தர்களை சோதிப்பது பரமனுக்கு வழக்கம். ஆகையினாலே பெண்ணே,
நீங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கோங்க. முதல் என் புருஷன் உயிரை கொடுங்க.
எங்களுக்கு பஞ்சாயத்தை நீ இப்ப தலைவர் தாக்க போறியா? இருமா. அதாவது பெண்ணே, இருமா, என்ன
என் புருஷன் எனக்கு வேணும்.
நம்ம வர்றபடி எனக்கு தெரியுது.
நம்ம கடமை நம்ம போகணும் சாமி.
புரிஞ்ச
அதனால பெண்ணே, உன்னுடைய கூந்தலை அள்ளிக்கட்டு உன் கற்பின் மகிமையை என் நாட்டு மக்களுக்கு என்னுடைய மனையாலே அறியணும். ஆகையினால கற்பின் மகிமை எடுத்தோது உன் கணவனை எழுப்பி தருகிறேன். சத்தியவானே, உயிர் பெற்று உலகில் உதித்துவா மகன் சத்தியவான் கவலை இல்லை. உன் மனையாளுடைய கற்பின் மகிமையை சோதிப்பதற்கு நாடகமாகிறது. மீண்டும் உன் நாட்டு மக்களோடு வாழ்ந்த நலமான என்னுடைய.
ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம்.